வணக்கம் மக்களே, தினமும் உங்களுடைய உணவில் பூண்டு சேர்த்துக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? வாங்க மக்களே, இந்த பதிவில் நாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்தும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும் பூண்டுடன் உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்குனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உறுதி இல்லாத ஒடுசலான பெரும்பாலும் பச்சை நிறம் கொண்ட தண்டுகளுடன் கூடிய பூண்டு பழங்காலத்திலிருந்தே சமையலை பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ பூண்டு நம்மளுடைய சமையலுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாமா? ஸோ பூண்டில் பார்த்திங்கன்னா வைட்டமின் B6, vitamin C, துத்தநாகம், நார்ச்சத்துகள், கால்சியம், மெக்னீசியம், செலினியம், மாங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதே போல் பூண்டுல அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகளும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் போன்றவையும் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மருத்துவ குணங்களால் இது பெரும்பாலான நாடுகளில் அனைத்து உணவு வகைகளிலும் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டில் உள்ள சத்துகள் உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது. இது உங்களுடைய ஆற்றல் அளவை அதிகரிக்க கூடுதல் கலோரிகளை எரிக்கக்கூடிய ஒரு விஷயம் இதை கொண்டு இருக்கிறதுனால தான் உங்களுடைய உடல் எடை குறைப்புக்கு பூண்டு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் சொல்லுவாங்க, தினமும் பச்சை பூண்டை சாப்பிட்டா உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பூண்டில் பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறதுனால நீங்கள் உடல் எடையை குறைக்க பூண்டை பயன்படுத்தலாம். ஸோ தினமும் ஒரு துண்டு பூண்டை நீங்கள் தண்ணீரில் ஊற வைத்துட்டு அந்த தண்ணீரை குடிப்பது, இல்லை பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறது. பச்சை பூண்டு ரொம்ப நல்லது. ஸோ ஒன்றுக்கு மேலே எடுத்துக்காதீங்க, ஒன்று மட்டும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் இரவு தூங்க செய்வதற்கு முன்பு பசும்பாலில் பூண்டை கொதிக்க வைத்து குடித்து வந்தால் இந்த ரத்த அழுத்த பிரச்சனையானது குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்போவுமே நைட்டு பால் குடிச்சிட்டு படுக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், நல்லா பாலை கொதிக்க வைக்கும்போது அதில் பூண்டு துண்டை போட்டுருங்க. அந்த கொதி வந்த பாலை நீங்கள் குடித்தா போதும். அந்த பூண்டையோ சாப்பிட்றதோ, பச்சை பூண்டு சாப்பிட்றது ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும், ஒரு சிலருக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை கொண்டு வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பாலில் கொதிக்கிற பாலில் பூண்டை போட்டு நீங்கள் அதை குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போவுமே ஒரு நாளை தொடங்கும் போது அந்த வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு தான் ரொம்ப சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காலையில் வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிட்றது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி இரத்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ரத்தம் சுத்தமாக இருந்தால் நம்மளுடைய உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ரத்தம் கிடைச்சி நம்மளுடைய உடல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ ரத்தத்தை சுத்தப்படுத்த ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னா இதை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக பூண்டு வந்து இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை ஆகியவற்றை வந்து பூண்டு கட்டுக்குள் வைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் என்ற ஒரு காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலில் கணையத்தின் செயல்பாட்டை தூண்டி விடுவதோடு மட்டுமல்லாமல் உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்க செய்கிறது. இதனால் நீரிழிவு நோய் எனப்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்பவே குறைஞ்சு நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாகவும் அழகாகவும் மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதனால நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அதிகப்படுத்துது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத அந்த ஒரு பிரச்சனையை வந்து நமக்கு தவிர்த்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய துத்தநாகம் மற்றும் வைட்டமின் சி வந்து தொற்று நோய்களை எதிர்த்து போராட ரொம்பவே பயன்படுது. அதனால தான் மக்களே இந்த நோய்களை வந்து விரட்டக்கூடிய ஒரு சத்து நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா நமக்கு அடிக்கடி வந்து காய்ச்சல் வருவது, ஜலதோஷம் பிடிப்பது, இந்த முடி கொட்டுறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வரும். ஸோ அதனால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டில் உள்ள அஜோன் என்ற ரசாயனம் படர்தாமரை மற்றும் பாதப்படை போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பற்களில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்து அதே சமயம் பூண்டின் சாறு ஈறுகளுடைய எரிச்சலை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டில் அடங்கியிருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சத்துகள் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரித்து ஆண்களுடைய பாலியல் ஆரோக்கியத்தையும் வந்து மேம்படுத்த ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பூண்டை பாலில் போட்டு கொதிக்க வைத்து நீங்கள் அந்த பாலை மட்டும் குடித்தால் போதும். நீங்கள் பூண்டை பச்சையாகவோ பூண்டை வந்து நீங்கள் அப்படியேவும் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பூண்டையை பச்சையாக சாப்பிட்றதுனால சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெறலாம். செரிமானம், மாதவிடாய் கோளாறுகள், எலும்புகள் வந்து உறுதியற்ற தன்மை, மனச்சோர்வு போன்றவையும் வந்து பூண்டு சரி செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும், இவ்வளோ நேரம் வந்து கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கும். என்ன அப்படின்னா, வெறும் வயிற்றில் நம்ம வந்து பூண்டு சாப்பிட்லாமா? வெறும் வயிற்றில் காலை மாலை 3 அல்லது 4 பூண்டு பற்களை பாலில் போட்டு நீங்கள் கொதிக்க வைத்து வந்தால் உடல் நலத்திற்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டை பச்சையாக அப்படியே சாப்பிட்டா நமக்கு முழுமையான சத்து கிடைக்குது. அதே சமயம் பூண்டில் உள்ள அதிகப்படியான ஒருவித வாசனை சிலருக்கு பிடிக்காது, கண்டிப்பாக பிடிக்காது. அது ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நமக்கு வாந்தியோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏற்படுத்தும். ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பூண்டு ஆகாது. ஸோ அவர்கள் பூண்டை வறுத்தோ வேக வைத்தோ சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான் மக்களே. இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி நமக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம இந்த ஃபுட்டை எடுத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உடல் நல்ல ஆரோக்கியத்துடனும் சுறுசுறுப்புடனும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பூண்டு மட்டும் கிடையாது, நம்மளுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களும் சரி, நிறைய விதமான உணவுகளை நம்மளுடைய உடலுக்கு மருந்தாக வேலை செய்யுது. அது என்னென்னன்றதை தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களை கேட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம் மக்களே.